Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் நிலைமையை அறிந்தவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் நிலைமையை அறிஞ்ச கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். என்னுடைய வாழ்க்கையில் என் நிலைமையை அறிஞ்சிக்க யாருமே இல்லை. நான் இத்தனை வருடங்கள் கண்ணீரும் கவலையோடு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா? நான் தனிமையில் இருந்து வாடி கொண்டிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கீங்களா? உங்கள் நிலைமையை அறிய யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கவலையோடு இருந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வராதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட ஏக்கத்தோடு பார்க்குறீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் நிலைமையை அறிந்த நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. கலங்காதீங்க. பைபிளில் 115வது சங்கீதம் 12வது வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கும் போது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு பாருங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படுகிற ஒவ்வொரு உபத்திரவங்களையும் கர்த்தர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் வேதனைகளை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் எதனால் கண்ணீர் வடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியும் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. மொத்தத்தில் உங்கள் நிலைமையை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறாரு. அறிஞ்ச கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன்னாலும் சரி, பிரச்சனைனாலும் சரி, உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற காரியங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற காரியங்களை மனிதன்கிட்ட போய் மனசை விட்டு நீங்கள் பேசினாதான் தெரியும் மனிதனுக்கு. ஆனால் ஆண்டவருக்கு அப்படியல்ல. நீங்கள் படுகிற வேதனைகளாக நீங்கள் சொல்லாமல் இருக்கும்போதே அவரால் அறிஞ்சிக்க முடியும். ஏன்னா சங்கீதத்தில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், என் நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார், என் உட்கார்தலையும் எழுந்திருத்தலையும் அவர் அறிந்திருக்கிறார்னு சொல்லி நம்ம சங்கீதக்காரனான தாவீது சொல்லியிருக்கிறாரு. அப்போது நம்ம நினைவுகளை அறிஞ்சிருக்கிறவர் யாரு? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. நம்ம ஒரு இடத்துல போய் உட்கார்றதுக்கு முன்னாடியே அவர் அதை அறிஞ்சிருக்கிறாரு. நம்ம எழும்ப போகிற முன்னாடியே அவர் அதை அறிஞ்சிருக்கிறாரு. அப்படி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு செய்கைகளையும் செயல்களையும் அறிஞ்சவர் நம்ம இருதயத்தின் யோசனைகளையும் ஆராய்ந்து அறிகிறவராக இருக்கிறாரு. அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், கண்ணீர், வேதனை எல்லாமே நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அப்போ இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நமக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார் அல்லவா, அப்போ ஏன் நீங்கள் ஜெபத்தில் கேட்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் அதை அறிஞ்சிருந்தாலும் என் பிள்ளை, என் பையன், என் மகா என்கிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. அப்படி நம்ம சொல்லும்போது அவர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஏன்னா நம்ம அப்பா கிட்ட நம்ம சொல்லி வாங்குவது போல, அதாவது மாமிச ரீதியான உள்ள அப்பாட்ட போய் சொல்கிறோம்ல, சொல்லி எது தேவையோ அதை வாங்குறோம்ல, அதே போல தான் ஆண்டவர் ஆவிக்குரிய தகப்பனானவர் அவர் வந்து நம்மகிட்ட பிள்ளை எதுவுமே மறைக்கக்கூடாது, எல்லாமே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புகிறாரு. அதனால தான் ஆண்டவர் நம்மளை ஜபிக்க சொல்கிறாரு. அதாவது ஜபிச்சாதான் ஆண்டவர்கிட்ட நம்ம பேச முடியும், உறவாட முடியும். ஓகேவா? அதனால தான் நம்ம ஜெபத்தில் நமக்கு என்னென்ன தேவையோ அதை ஆண்டவர்கிட்ட நம்ம தெரியப்படுத்தணும். நீங்கள் இப்போ கஷ்டத்தின் மத்தியிலையும் கண்ணீர் மத்தியிலையும் கவலையின் மத்தியிலையும் நீங்கள் இருந்துகிட்டே இருக்கலாம். இப்படி நீங்கள் கவலையின் மத்தியிலையும் கண்ணீரின் மத்தியிலையும் நீங்கள் இருந்து நொறுங்கி போய் அழுதுட்டு இருக்கலாம். ஆண்டவர் வந்து உங்கள் முகத்தை பார்க்கலங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கல, உங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறாரு. நீங்கள் நொறுங்கி போய் அழுது அவருக்கு தெரியும். அந்த இருதயத்தை தான் ஆண்டவர் நேசிக்கிறாரு. எந்த ஒரு பாவம் செய்தாலும் அந்த பாவத்திலிருந்து மனம் திருந்தி, ஐயோ நான் இந்த பாவத்தை செய்துட்டேனே அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணீர் விட்டு சிந்தும் போது, அதாவது இருதயம் நொறுங்கி நம்ம கண்ணீர் வடிக்கும் போது நம்ம பாவங்களை அவர் நிவர்த்தி பண்ணுறாரு. அதில் இருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலையை தருவார். அதே போல தான் இப்போ பைபிளை நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு பாவம் செய்த பெண், அந்த பெண் வந்து ஆண்டவர் வந்து நிறைய அற்புதங்கள் செய்வாங்க, நிறைய அடையாளங்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவள் அறிஞ்சிக்கிறா. அறிஞ்சிக்கிட்டு ஒருக்கா ஒரு டைம் வந்து ஆண்டவரை வந்து பார்த்து அவள் வந்து பாவம் செய்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, பரிமள தைலத்தை எடுத்துட்டு வந்து ஒன்றுமே பேசலை, நான் இந்த பாவம் செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வர ஆண்டவருக்கு தெரியப்படுத்தலை. அந்த பரிமள தைலத்தை அவர் பாதத்தில் விட்டு அவளுடைய மயிர், அதாவது தலை முடியினால அந்த பாதத்தை தூக்கி வச்சு அந்த தலைமுடியினால் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ தாழ்மை. அதாவது நான் பாவம் செய்துட்டேன், அதன் நிமித்தமாக எனக்கு மனசில் ஒரு பாரம் இருக்குது. எல்லாரும் உலகத்தில், அதாவது அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியுது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இவ்வளோ ஒதுக்கி வைக்கிறாங்க. மனிதனால் ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த பாவம் செய்த பெண் என்ன பண்ணுறா, ஆண்டவர் சமூகத்தில் வந்து நொறுங்கி அழுறா. ஐயோ நான் இவ்வளோ பெரிய பாவம் செய்துட்டேனே அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவ மனசில் அழுறா. இது ஆண்டவர் அறிஞ்சு அவளுக்கு பாவத்திலேருந்து ஒரு மன்னிப்பை கொடுத்து ஒரு பெரிய சமாதானத்தை ஆண்டவர் வந்து கட்டளையிடுறாரு. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பாவத்தில் நம்ம விழுந்திருக்கலாம், அது ரகசிய பாவங்களாக வர இருக்கலாம். ஏதோ ஒரு பாவம் நம்ம பாவம் செய்தது நிமித்தமாக அந்த பாவம் வந்து நம்ம மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு அப்படிப்பட்ட காயங்கள்லேருந்து ஆண்டவர் விடுதலை தர போகிறாரு. ஏதாவது ஒரு பாவம் செய்யும் போது அது தொடக்கத்தில் எப்படி இருக்கும், சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த பாவத்தின் பின் விளைவு நமக்கு வரும். ஏன்னா நம்ம வந்து செய்தது வந்து பாவம். அந்த பாவத்தின் பின் விளைவு எப்படி இருக்குன்னா உள்ளத்தில் ஒரு சமாதானம் இல்லாமல் அனுதினமும் நம்மளை கண்ணீர் வடிக்க வைக்கும். கூடுமளவும் அந்த பாவத்திலேருந்து நம்ம வெளியே வரதான் பார்க்கணும். இது மட்டுமல்ல, நம்ம ஒரு பாவம் செய்தால் அது நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பாதிக்கும். பிரியமானவர்களே, நம்ம நினைக்கலாம் பாவம் செய்து இப்போ நம்ம நல்ல செல்வ செழிப்போடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் அந்த பாவம் நம்ம பிள்ளைகளை பின்தொடரும், அவங்க வாழ்க்கையை அழிச்சு போட்டுரும். அதனால் கூடும் அளவும் நமக்கு மனசுக்கு பாவம் தெரிகிற செயல்களை நம்ம செய்யாமல் அதுலேருந்து ஒதுங்கி வரும்போது ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் நிலைச்சிருக்கும். எத்தனை பேரோ என்ன பண்ணுறோன்னா தாய் தகப்பன் பேச்சை கேட்காம தாம் விரும்பினவர்களை மனம் முடிக்கணும்னு சொல்லிட்டு அழுது கஷ்டப்பட்டு நம்ம என்ன செய்கிறோம், பர்மிஷன் வாங்கி மேரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் நாட்கள் செல்லும்போது ஆண்டவர் சித்தமில்லாத இடத்துல ஒரு இடத்துல மேரேஜ் நம்மளே சூஸ் பண்ணி நம்மளே எடுத்துக்கிட்ட அந்த லைஃப்பில் ஒரு சமாதானமின்மை வரும்போது தான் ஐயோ நான் பாவம் செய்துட்டேனே அப்படின்னு சொல்லி புலம்பி அழுற கூட்டங்கள் நிறைய இருக்குது. அப்போ ஒரு செகண்ட் நம்ம யோசிக்கணும், இந்த வாழ்க்கை துணை நமக்கு ஆண்டவர் தந்தது தானா, ஆண்டவர் சித்தத்தின்படி தான் நம்ம இந்த மேரேஜ் நம்ம பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம நினச்ச காரியங்களில் நம்ம வின் பண்ணிட்டோம், நம்ம விரும்பினவங்கள நம்ம மேரேஜ் பண்ணிட்டோம், சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷமாக நம்ம இருக்கிறோம். ஆனால் லைஃபு செல்ல செல்ல பாருங்க, நம்ம வாழ்க்கையில் அங்கே ஒரு சமாதானமின்மை வரும்போது தான் நம்ம செய்தது பாவங்கிறதே நம்ம உணர்றோம். இப்படி நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கையை நம்ம தான் அழிச்சிட்டு இருக்கிறோம். இது ஆண்டவருக்கு சித்தந்தானான்னு ஒவ்வொன்றையும் நம்ம கேட்டு செய்யும்போது நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக அமையும். அதே போல தான் பெற்றோர் பிள்ளைகளுக்கு வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நம்ம சேவ் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம். அதில் ஒரு பகுதியை நம்ம சேவ் பண்ணுறோம். ஆனால் நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியமோ நம்ம வச்சிருக்கிற நிலங்களோ பாவத்தின் நிமித்தமாக வந்ததா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோமா? இல்லை. எப்படியாவது நம்ம சேவ் பண்ணணும், எப்படியாவது சம்பாதிக்கணும், நம்ம பிள்ளைங்க வருங்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதே போல் அதே காசுகளை வச்சு பிள்ளைங்களுக்கு மேரேஜும் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது? நீங்கள் பாவத்தில் சம்பாதிச்ச பணத்தில் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் மேரேஜ் பண்ணி கொடுத்தா, இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த காசுகளையோ இல்லைன்னா நிலத்தையோ கொடுக்கும்போது அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போது முதல்ல நல்லா தாங்க இருக்கும். ஆனால் நம்ம செய்த பாவம் பின்னால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிச்சு போட்டுரும். கூடுமளவும் பெரும்பாலும் பாவத்தினால எந்த ஒரு சம்பாத்தியமும் இல்லாமல் அது புனிதமானதா, நம்ம உழைச்சதா, ஒரு கொஞ்சம் அளவு நம்ம காசுகளை சம்பாதிச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த வாழ்க்கை நல்லா தாங்க இருக்கும். ஆண்டவருக்கு பிரியமான இடத்துல நம்ம பிள்ளைங்களுடைய லைஃப் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் அறிஞ்ச நீங்கள் ஆண்டவருக்கு சித்தமான இடமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணி பார்த்து ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்யணும். இப்படி நம்ம எல்லாமே செய்யாமல் எல்லாம் அவசரம் அவசரம்னு சொல்லி செய்துக்கிட்டு பின்னால் பிள்ளைங்க கண்ணீரோடு வந்து நிற்கும்போது நீங்கள் கதறி துடிக்கிறீங்க இல்லை. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. வாழ்க்கையில் தன்னுடைய எதிர்பார்ப்பு எதுவுமே இப்போதைய காலகட்டத்தில் நடக்கலை. ஆனால் சின்ன வயசில் தனக்கு பிடிச்ச ஒரு மகனை எப்படியாவது மேரேஜ் பண்ணணும்னு சொல்லி வீட்டில் கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கி நீங்கள் மேரேஜாகவே பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உங்களுக்குள்ள ஒரு சமாதானமின்மை, உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன போராட்டங்கள் வரும்போது மனசு ஒடிஞ்சு ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் நீங்கள் அழுதுருக்கீங்க. அதை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சமாதானமின்மை, ஐயோ என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறி போச்சே, நான் எப்படியெல்லாம் நினச்சி என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் தானே நான் நினச்சி இந்த இடத்துல எவ்வளவோ தடைகள் வந்த பிறகும் புடிவாதமாக இருந்து நான் எதிர்த்து நின்று நான் இப்படி ஒரு என்னுடைய மேரேஜ் லைஃப்பை நான் அமைச்சிக்கிட்டேனே, ஆனால் நான் எதிர்பார்த்த சந்தோஷங்களும் சமாதானமும் என் வாழ்க்கையில் இப்போ கிடைக்கலையே, நான் இனி என்ன பண்ணுவது, என் வாழ்க்கை இனி இப்படித்தானா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். உங்கள் மேரேஜ் டைம் நீங்கள் வந்து இந்த பையனை தான் மேரேஜ் பண்ணுவேன்னு சொல்லும்போது உன் தாய் தகப்பன் கண்ணீர் வடிச்சிருக்காங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடித்து உங்களை ஒதுக்கியிருக்காங்க. ஆனாலும் நீங்கள் அதை கேட்கல. அந்த கண்ணீரே உங்களுக்கு பாவமாக இன்னைக்கு வந்து நிற்குது. தாய் தகப்பன் கண்ணீர், ஐயோ என் பிள்ளை வாழ்க்கை அழிய போகுதே அப்படின்னு சொல்லி கதறின கண்ணீர் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அதே பாவமாக வந்து நிற்குது. அதை நீங்கள் இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு அழும்போது, அப்பா நான் தெரியாமல் இந்த பாவத்தை நான் செய்துட்டேன், என் தாய் தகப்பர் அதன் நிமித்தமாக ஏங்கி கண்ணீர் வடிச்சிருக்காங்களே, இந்த பாவத்தை என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது அதில் இருந்து ஆண்டவர் விடுதலை தருவார். தாய் தகப்பனை நீங்கள் நேசிங்க. ஏன்னா உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் அம்மா அப்பா வளர்த்துருப்பாங்க, பெற்று வளர்த்து எடுத்து எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்துருப்பாங்க, உங்களை குறித்து எத்தனை ஆசைகள் வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் நிசாரமாக நீங்கள் பேசிட்டு நீங்கள் இப்போ இருந்து கண்ணீர் வடிக்கிறது என்னங்க நியாயம்? கூடுமளவும் பிரியமானவர்களே, உங்கள் தாய் தகப்பன் எப்படி உங்கள்கிட்ட அன்பாக இருக்கிறாங்களோ அதே போல் நீங்களும் உங்கள் அம்மா அப்பாட்ட அன்பாக இருங்க. இந்த வயசில் எதுவுமே தெரியாது, செய்கிறது கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் பிற்காலத்தில் நீங்கள் ஒரு தவறான முடிவை எடுத்துட்டு அழுது புலம்பும் போது அதுக்கு பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால இப்போ இருக்கிற நிலைமையில நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் ஆண்டவருக்கு பிரியமானதா, நீங்கள் செய்கிறது கரெக்டு தானா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஜெபிச்சு கேளுங்க, ஏசப்பா உங்களுக்கு இது சித்தமான இடமா, நான் பண்ணுற காரியம் இது உங்களுக்கு பிரியமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கேட்டுட்டு இருக்கும்போது, வாலிப பிள்ளைகளே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொன்றையும் கேட்டு நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக இருக்கும், சமாதானம் உள்ளதாக இருக்கும். நீங்கள் இப்படி பொறுமையாக இருந்து யோசிக்காமல் ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணாமல் உங்கள் மனம் போன போக்கில் நீங்கள் வாழ்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டு திருப்பி ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே, அதனால என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கும்போது அங்கேருந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால நீங்கள் ஒரு வாழ்க்கையை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செய்து ஆண்டவருக்கு இது சித்தமான இடமான்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணி கேளுங்க. அடுத்தவங்ககிட்ட ப்ரேயர் பண்ண சொல்கிறத விட நீங்கள் ஆண்டவருக்குள்ள அடிக்கடி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உங்களுக்கு அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். அதன்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கொண்டு வரும்போது, அதன்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்தும் போது கண்டிப்பாக ஆண்டவர் அங்கே ஒரு சமாதானமான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை தருவார். கர்த்தரை விட்டு பின்மாறி போகாதுங்க. உலகம் இதுதான் அப்படின்னு சொல்லி மனம் உடைஞ்சு போகாதீங்க.
எத்தனையோ பேர் உலகத்தில் இருக்கிற பாடுகளை குறித்து கண்ணீரோடு இருந்துட்டு ஆண்டவர் சமூகத்தை விட்டு பின்மாறி போகிற நிலைமை இருக்குது. அப்படி போகாதுங்க. உபத்திரவங்களும் பாடுகளும் வருவது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒருவர் கிறிஸ்தவரை பின்பற்றினா தன்னுடைய சிலுவையை சுமந்துட்டு தான் வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. சும்மா நீங்கள் ஆசீர்வாதத்தோடு வாங்கன்னு சொல்லலைங்க. நம்ம சிலுவை, ஆண்டவருடைய சிலுவையை சுமந்துட்டு தான் போகணும். ஆனால் அதில் மரிச்சு போயிட மாட்டோம். ஒரு பாடு வருதுன்னா அதில் மூழ்கி போயிட மாட்டோம். அதுலேருந்து என்ன செய்திருவோம், வெளியே வந்துடுவோம். முந்தியெல்லாம் ஆண்டவர் அறியறதுக்கு முன்னாடி ஒரு பாடு வருதுன்னா நம்ம அதில் ஐயோ எனக்கு இப்படி ஒரு பாடு வருதே அப்படின்னு சொல்லி அதை நினச்சி நினச்சி அழுது அழுது உங்கள் வாழ்க்கை நம்ம வாழ்க்கை என்ன பண்ணிடுவோம், சீரழிச்சு போட்டுருவோம். ஆனால் கிறிஸ்துவ அறிஞ்ச பிறகு அந்த பாடுகளை தாண்டி செல்லக்கூடிய ஒரு தைரியம் நமக்குள்ளே இருக்கும். ஏன்னா ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. உண்மையுள்ள தேவன் நம்ம கூட தான் இருக்கிறாரு. எத்தனை மனுஷன் இருந்தாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம ஆண்டவர் மட்டும்தான் நம்ம கூட இருந்தால் போதும். எந்த பெரிய கஷ்டமான காரியங்களையும் நம்மளால் தாண்டி செல்ல முடியும். ஏன்னா இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. இந்த உலகத்தில் மிகப்பெரிய வல்லமை மிகுந்த ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. மனுஷனை விட மேலான ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. அப்போ இந்த உலகத்தை படைச்சவர் நம்ம கூட இருக்கும்போது எத்தனை பெரிய கஷ்டமான காரியங்களாக இருக்கலாம், வேதனைப்படுத்துகிற காரியமாக இருக்கலாம், நிந்திச்சு அவமானப்படுத்தின இடத்துல வர நம்மளால தலை நிமிர்ந்து நடக்க முடியும். ஏன்னா எல்லாத்தையும் படைச்ச ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. எந்த இடத்துல நம்ம அவமானப்படுத்தப்பட்டாலும் அந்த இடத்துல தலை நிமிர பண்ண வைக்கிறவர் நம்ம கூட இருக்கிறாரு. அதனால எந்த ஒரு கலக்கம் இருந்தாலும் அதை உதறி தள்ளி போடுங்க. என் வாழ்க்கை ஆண்டவற்ற கையில் ஒப்படைச்சிருக்கேன். அவர் என்னை நடத்துவார். அவர் என் நிலைமையை அறிஞ்சிருக்கிறாரு. என் நிலைமையை அறிஞ்ச ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். எனக்கு செவ்வியான வழியை சொல்லி தருவார். நான் அதன்படி நடக்க ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டுவார். என்ன கூடவே இருப்பார். எனக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், எனக்கு எந்த ஒரு வேதனை வந்தாலும், எந்த ஒரு அவமானம் வந்தாலும், எந்த ஒரு நிந்தனை வந்தாலும் அவர் என்னை கைவிடவே மாட்டார். எத்தனை பெரிய கொடிய வியாதி இருந்தாலும் அதை ஆண்டவர் சரியாக்குவார். அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறாரு. அவர் இமைப்பொழுதும் என்னை கைவிட மாட்டார். எனக்கு என்ன தேவையோ அதை அவர் அறிஞ்சிருக்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் எனக்கு நடக்கணுமோ அது அவ்வளவுமே அவருடைய சித்தத்தின்படி அவர் நடத்துவார். என் கூட இருப்பார். எந்த நேரமும் எவ்வேளையும் நான் எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் என்னை கைவிட்டுட்டு போமாட்டாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளும்போது நம்ம வாழ்க்கையில நல்ல காரியம்தான் நடக்கும். நம்ம வாழ்க்கை என்றைக்குமே கெட்டு போகாது. இப்போ நீங்கள் வாழ்க்கை வாழ்கிற சூழ்நிலைகள் கஷ்டமான பாதையாக இருக்கலாம், துயரம் நிறைஞ்சதாக இருக்கலாம், வேதனை நிறைஞ்சதாக இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். உங்கள் கூடவே இருப்பார், கைவிடவே மாட்டார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. மனதின் வேதனைகளோட, பாரங்களோட, மன காயங்களோட, மன கஷ்டத்தோட, எப்போ எனக்கு இந்த பாடுகள்லேருந்து வெளியே வர முடியும், எப்போ ஏன் இந்த வாழ்க்கையிலேருந்து, உபத்திரவ வாழ்க்கையிலேருந்து நான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோட என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. மன பாரங்களோடு ஜெபிக்கிறவர்களை பாருங்க ஆண்டவரே. அப்பா, மனதின் வேதனைகளை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா, நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய மனதில் இருக்கிற காயங்கள், வேதனைகள் எல்லாம் அப்பா நீங்க அறிந்திருக்கிறபடினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த காயத்திலிருந்து அப்பா நீங்க விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. மன பாரத்திலிருந்து நீங்க விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. பாவ கரைகளை அப்பா முற்றிலுமாக மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அப்பா உம்முடைய கல்வாரி சிலுவையின் ரத்தம் சென்று அவங்க பாவத்தை அப்பா மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க நிலைமையை அறிஞ்சு அவங்கள நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில உங்க ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவாரு. உங்க நிலைமையை அறிஞ்ச ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.